மெல்லிய காற்றின் இசை. மாலை நேரம். வெளியில் சூரியன் மெதுவாக மேகங்களுக்கு பின்னால் மறைந்து வருகிறது. மெல்லிய காற்று மரங்களை மெதுவாக அசைக்கிறது. மரங்களின் கிளைகள் மெதுவாக அசைந்து நிழல்கள் நிலத்தடியில் மென்மையாக பரவி காற்றின் மென்மையான இசையை உருவாக்குகின்றன. முருகன் மெதுவாக வீடு திரும்பும் வழியில் நடக்கிறான். காலடி மெதுவாக நிலத்துடன் தொட்டு ஒவ்வொரு படியிலும் காற்றின் அழகான தாளம் மனதை மென்மையாக நிரப்புகிறது. அவன் அருகே ஒரு சிறிய பள்ளத்தாக்கு இருக்கிறது. மெதுவாக ஓடும் நதி, கற்கள் மீது தொட்டு ஓடும் ஓசை மனதை அமைதியாய் நிரப்புகிறது. மரங்கள் மெதுவாக அசைந்து பறவைகள் கிளைகளில் ஓய்வெடுத்து காற்றின் ஓசை மற்றும் நீரின் ஓசை ஒன்றாக சேர்ந்து மென்மையான இசையை உருவாக்குகின்றன. முருகன் மெதுவாக அமர்ந்தான். ஒவ்வொரு மூச்சிலும் காற்றின் குளிர்ச்சி, நீரின் ஓசை, மரங்களின் அசைவு எல்லாம் சேர்ந்து மனதை மெதுவாக நிரப்புகின்றன. சிறிய பூவும் நதியில் குளிக்கிறது. அந்த ஒளி காற்றில் மிதந்து முருகனின் கண்களில் மென்மையான பிரகாசம் போல தெரிகிறது. அவன் கவனித்தான். சிறிய விஷயங்களின் அழகு, இயற்கையின் மென்மை மனதை அமைதியால் நிரப்புகிறது. சிறிய பறவைகள் கிளைகளில் குலுங்குகின்றன. முருகன் மெதுவாக அவற்றின் ஓசையை கேட்கிறான். மெதுவாக மூச்சு எடுத்து பாருங்கள். உள்மனதில் அமைதி பரவுகிறது. பசும் பச்சை தோட்டம் விரிந்து காற்றின் மணம் மெதுவாக பரவி முருகனின் மனதை மென்மையான சந்தோஷத்தால் நிரப்புகிறது. அவன் கல் மீது அமர்ந்தான். ஒவ்வொரு மூச்சிலும் காற்றின் இசை, நீரின் ஓசை, மரங்களின் அசைவு எல்லாம் சேர்ந்து மனதை மெதுவாக அலைய செய்கிறது. முருகன் நினைத்தான், கடந்த நாட்கள் சென்று போனது. எதிர்காலம் பற்றி அதிகம் கவலைப்பட தேவையில்லை. இப்போது உள்ள நிமிடம்தான் முக்கியம். ஒரு தாமரை மலர் மெதுவாக காற்றில் அசைகிறது. ஒரு பொன்னிற பட்டாம்பூச்சி மெதுவாக பறக்கிறது. நதி மீதுள்ள கற்கள் ஒளியில் மெதுவாக மின்னும். ஒவ்வொன்றையும் உள்மனதில் உருவாக்கிப் பாருங்கள். மூச்சை மெதுவாக எடுத்து கவனத்தை அவற்றில் வையுங்கள். மென்மையான அமைதி உள்மனதில் பரவி மனசாட்சி மெதுவாக நிரப்பப்படும்.
முருகன் மெதுவாக அமர்ந்தபோது கடைசி மாலை ஒளியின் அழகை கவனித்தான். மிதமான காற்று, நதியின் ஓசை, மரங்களின் அசைவு எல்லாம் சேர்ந்து ஒரு மென்மையான தாலாட்டு போல. அவன் மனதில் நல்ல சிந்தனைகள் உருவாகின. இன்று ஒரு அமைதியான நாள். இயற்கையின் அழகு எனக்கு அமைதியை கொடுத்தது. சிறிய விஷயங்களில் உள்ள முக்கியத்துவத்தை உணர்ந்தேன். மாலை முழுவதும் நதியருகே இருந்த முருகன் மெதுவாக எழுந்து வீடு திரும்பும் வழியில் செல்கிறான். அவன் கண்களில் அமைதி, மனதில் அமைதி. படுக்கையிலே தலையணையை வைத்து மெதுவாக மூச்சு எடுத்தான். உள்ளே அமைதி பரவி காற்றின் மென்மை, நீரின் ஓசை, மரங்களின் அசைவு எல்லாம் சேர்ந்து ஒரு மென்மையான தாலாட்டு போல. இப்போது மெதுவாக மூச்சு எடுத்து உள்மனதை அமைதியாக அனுபவித்து அமைதியான தூக்கத்தில் மெதுவாக நுழையுங்கள்.